Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, WrestleMania day one என்ன நடக்கும், எந்தெந்த மேட்செல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, யாரெல்லாம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, ப்ரிடிக்ஷன் எப்படி பார்க்குறது, டிவி டைம், இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நெட்ஃப்ளிக்ஸில் சில பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டோம், எப்படி பார்க்க முடியல அப்படின்னு சில பேர் கேட்டீங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல, அதனால் என்னோட இன்னொரு மொபைல்லேருந்து எடுத்துருக்கிறேன். மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா டபுள் வின் டைப் பண்ணுங்க, இந்த மாதிரி வரும். இப்போ ஸ்மாக்டவுனை ப்ளே பண்ணேன்னா பழைய ஸ்மாக்டவுன் ப்ளே ஆகுது ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி லைவாக பார்க்கும்போது வராது, ஆனால் லைவுக்கு அப்புறமா நீங்கள் பார்க்கணுன்னா கீழே எபிசோட் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த வாரம் நடந்தது எல்லாமே இருக்கும். நீங்கள் இந்த வாரத்தை சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்த வரைக்கும் லைவாக தமிழ் ஆப்ஷன் கிடையாது. பட் ஆனால் அதுக்கப்புறமா தமிழ் கமெண்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. ஏப்ரல் இருபது இருபத்தொன்று, அதாவது இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை காலையில் நாலரை மணிக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி ரசல்மேனியாவை டெலிகாஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரசல்மேனியாவோட மேட்சை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேர்ல்டு டேக் டீம் சாம்பியன்ஷிப். அட்டட்டட்டடா, இப்போ தான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணலான்னு ஆரம்பித்தேன், நாய் வேறு வலு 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 வலுன்னு குலைச்சிட்டு கிடக்கு. சரி சரி என்ன பண்ண. சரி, ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா world tag team championship match, War Raiders versus New Day. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நியூ டேக்கு பார்த்தீங்கன்னா டபிள்யூஇ வந்து ஒரு மிகப்பெரிய புஷ் புஷ் கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மேட்சை ரசல்மேனியாவில் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு காரணமே நியூ டே தான். ஏன்னா இப்போ வார் ரைடர்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லிக்க தகுந்த அளவுக்கு ஒன்றும் நல்ல சாம்பியனாக இல்லை. ஃபின் பேலர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரியான ஒரு சாம்பியன் தான். இப்போ நியூ டேக்கு டபிள்யூபிள்யூ நல்ல ஸ்டோரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்கள டாக் டீம் சாம்பியனாக இருக்காங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இப்போதைக்கு இந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சை ரசல்மேனியாவில் வச்சுருக்கிறாங்க. நியூ டேக்கு புஷ் கொடுத்த மாதிரி ஆச்சு, அவங்களுக்கு ரசல்மேனியாவில் மேட்ச் கொடுத்த மாதிரி ஆச்சு. அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்னு சொல்லுவோம்ல, அதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காங்க. நான் அடித்து சொல்கிறேன், இதில் நியூ டே வந்து நியூ சாம்பியன் ஆயிடுவாங்க. ஏன்னா இப்போ அவங்கள நல்லா டாமினேட் பண்ணி காட்டுறாங்க. அவங்கள்ட்ட ஒரு டைட்டில் இருந்ததுன்னா அந்த டைட்டிலும் நல்லாயிருக்கும். அண்ட் வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அகல பாதாளத்துக்கு போயிட்டு, ஸோ மேபி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் நியூ டே வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா அந்த வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப் ஊசோக்ஸ்ட எப்படி டாக் டீம் சாம்பியன்ஷிப் இருக்கும்போது ஒரு பெரிய லெவலில் இருந்ததோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த மேட்சோட என்னுடைய ப்ரிடிஷன் மற்றும் வெப்சைட்டோட ப்ரிடிஷன்லாம் வந்து நியூ டே தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது. அடுத்த match Rey Mysterio versus El Amo Americano அப்படிங்கிற ரெஸ்லர் கூட தான். அதாவது நம்ம ஜாட் கேபிள், மாஸ்க் போட்ட ஜாட் கேபிள். ரே மிஸ்டீரியோக்கு ரசல்மேனியாவில் யார் கூட தான் மேட்ச் இருக்குன்னு அப்படின்னு எதிர்பார்க்கும்போது இப்படி ஒரு மேட்சை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ரே மிஸ்டீரியோ பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லி ஆகணும், டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் அங்கே டஃப் கொடுக்குற மாதிரி கடைசியில் ரே மிஸ்டீரியோ வின் பண்ணுற வைக்கிற மாதிரி மேட்சஸ் எல்லாம் முடிச்சிருக்கிறாங்க. கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக இப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. டாமினிக் மிஸ்டீரியோ கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஒருக்கா டேக் டீமாக ஒருக்கா நார்மல் மேட்சான்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே ரே மிஸ்டீரியோ வெற்றி பெற மாதிரி தான் பண்ணியிருக்கிறானுங்க.
மேபி இந்த வருஷமும் அப்படி தான் பண்ணுவானுங்க அப்படி எதிர்பார்க்குறேன். பட் ஆனால் டபிள்யூடபிள்யூ வந்து இப்போ இந்த அமெரிக்கானா அப்படிங்கிற கேரக்டரை வந்து நல்லாவே கொண்டு போயிட்டாங்க. ஃபேன்ஸ் மத்தியில் வரவேற்பு கிடச்சிருக்குது. இப்போவே இதில் ரேமஸ் ஸ்டுடியோ மாஸ்கை கலத்தி இவன் தான் ஜாக் கேபிள் அப்படின்னு காட்டுறதை விட்டுட்டு ஸோ அடுத்து பெண்டா இருக்காரு, நிறைய சூப்பர் ஸ்டார் இருக்காரு, அவங்க கூடலாம் ஃபியூட் போகலாம். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக் கேபிளுக்கு இது நல்லா இருக்குது. ஸோ ஜாக் கேபிள் இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா மீண்டும் பார்த்தீங்கன்னா அடுத்து பெண்டாலாம் இருக்கிறாரு. பெண்டா கூட அவர் தோத்ததுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா மாஸ்க்லாம் எடுக்கிறதுக்காக லூச்சா ரிபுலேட்டுக்கெலாம் போனார். ஸோ பெண்டா கூடலாம் ஸ்டோரி லைன் போனோம். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஜாட் கேபிள் பார்த்தீங்கன்னா ரேமஸ் ஸ்டுடியோ பீட் பண்ணால் நல்லா இருக்கும். பட் ஆனால் ப்ரிடிஷன் என்ன சொல்லுதுன்னா ரேமஸ் ஸ்டோரி தான் வெற்றி பெறுவார், மாஸ்கை கலத்திடுவார்னு. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நான் ரெடிஷன் பிடிஷனை தாண்டி நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மேட்ச்சில் வந்து ரேமஸ் ஸ்டுடியோக்கு பதிலாக கனடா அமெரிக்கா வின் பண்ணால் நல்லாயிருக்கும். அண்ட் ஜாட் கேபிளும் இது வரைக்கும் WrestleMania ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாண்டது கிடையாது. விளையாண்டதெல்லாம் டாக் டீம் மேட்ச், அதுலேயும் தோல்வி தான். இந்த வருஷம் அவர் வெற்றி பெற்றார்னா நல்லாயிருக்கும். அடுத்த match Jade Cargill versus Naomi. For that கரெக்டாக கரெக்டாக டபிள்யூபியில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா உமன் டிவிஷனில் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் WrestleMania நடக்குது. அப்படி நடந்தால் ஒன்று டைட்டில் மேட்ச் இல்லாட்டா ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான மேட்சாக தான் நடக்கும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக நடத்திட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் தான். நியோமி ஜாட் கார்கிலுக்கு இடையிலான ஸ்டோரியில் என்ன டபிள்யூ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெழுகேற்றி தான் கொண்டு போனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தூக்கி குப்பையில் போட்டானுங்க. ஏன்னா ஸ்டோரியை அந்த அளவுக்கு எடுபடுற மாதிரி கொண்டு போகல டபிள்யூ, அப்படியே கலத்தி விட்டானுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போதைக்கு இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ வந்து பியாங்கா பிளர் அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்போட கொண்டு போயிருக்கலாம். சரி, இப்போதைக்கு இந்த மேட்சோட வெற்றியாளர் யாராக இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஜாட் யாரில் வச்சு ஃபியூச்சரில் டபிள்யூ வந்து பெரிய பெரிய பிளான்லாம் போட்டு வச்சுருக்கானுங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் ஜேட் கார்கில் தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அண்ட் நியோமி வெர்சஸ் ஜேட் கார்கிலுக்கான ஸ்டோரியை வந்து டபிள்யூ வந்து ஒரு ஏழு மாதமாக டெவலப் பண்ணி WrestleMania மேட்ச் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் நல்லாவே கொண்டு போனாங்க. பட் ஆனால் ஃபினிஷிங் சரியில்லைப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. அடுத்தது மேட்ச் பார்த்தீங்கன்னா United championship match L A Knight versus Jacob Fatu. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ப்ரிடிஷனை நான் சொல்கிறேன். ஒன்று வெப்சைட் ப்ரிடிஷன், இன்னொன்று என்னோட ப்ரிடிஷன். என்னோட ப்ரிடிஷன் படி நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மேட்ச்சில் ஜேக்கப் ஃபாட்டு நியூ சாம்பியன் ஆகணும். அவருடைய கேரக்டர் நல்லா இருக்குது அண்ட் நியூ சாம்பியன் ஆகிட்டாருன்னா அடுத்தது அவர் சோலோ சிகாவை கூட அண்ட் நான் இப்போ சாம்பியனாக இருக்கேன், நான் தான் ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் ஸ்டோரியை நல்லா மெருகேற்றலாம். பட் ஆனால் டபிள்யூ பண்ணுறாங்களான்னு தெரில. அண்ட் இப்போ வெப்சைட்டோட இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மேட்ச்சில் எல்ஐ நைட் அவரோட டைட்டில் ரீட்டைன் பண்ணிடுறான். அது எப்படி சொல்கிறாங்கன்னா ஸோ தான் டீம் மெம்பர்ஸ் மூலியமாகவே அவர் தோக்குற மாதிரி ஒரு ஸ்டிபுலேஷனாக கொண்டு போகலாம். அப்படி கொண்டு போனாங்கன்னா சோலோ சிகாவை கூட கூடயும் டாமாட்டாங்க கூடயும் சண்டை ஏற்பட்டு மேபி அவங்க கூட ஜேக்கப் ஃபாட்டும் அட்டாக் பண்ணலாம். அப்படி நடந்து கூட இந்த மேட்ச்சில் வந்து தோற்று போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி நடந்ததுன்னா ஜேக்கப் ஃபாட்டும் அதுக்கப்புறம் ஒரு ஃபேஸ் அண்ட் கேரக்டர் பண்ணுவார். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஜேக்கப் ஃபாட்டுக்கிட்ட டைட்டில் இருந்து அதுக்கப்புறமா அந்த டைட்டிலை வந்து அவருடைய பிளட் லைன் மெம்பர் மூலியமாகவே தோற்று அப்படி ஸ்டோரி லைன் கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இப்போதைக்கு அவருக்கு ஒரு சிங்கிள் டைட்டில் கொடுக்கலாம். நான் இப்போதைக்கு கிடைச்ச நியூஸ் படி, அதாவது வெப்சைட் நியூஸ் படி இந்த மேட்ச்சில் வந்து எல்ஐ நைட் தான் வெற்றி பெற போகிறாரு. நான் என்னுடைய இப்போ எனக்கு பேசிக்கலி ஜாக்கப் ஃபாட்டோ தான் பிடிக்கும். அந்த பேஸ் படி நான் என்ன சொல்கிறேன்னா ஜேக்கப் ஃபாட்டோ நியூ சாம்பியன் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. அண்ட் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. ஸோ அடுத்தது ஸ்டிஃப்னி ஸ்டேஷன் விசி ஷார்லட் ஃபிளேர். இதில் வெப்சைட்டோட கருத்தும் என்னோட கருத்தும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஷார்லட் ஃபிளேரை வந்து WrestleManiaல சாம்பியன்ஷிப்புக்கு தான் மோத போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட ரிட்டர்ன்லேயே அதிகரிக்கப்பட்டது. ஆனால் டிஃப்னி ஸ்டேஷன் சாம்பியன் ஆகிறதுக்கு காரணமே ஷார்லட் ஃபிளேர் தான். ஷார்லட் ஃபிளேருக்கும் டிஃபனிக்கும் WrestleMania மேட்ச் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க வந்து மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணி சாம்பியனே ஆனாங்க. இல்லாட்டா நயா ஜாக்ஸுக்கும் ஷார்லட் ஃபிளேர் தான் நடந்திருக்கும். அப்படியும் ஷார்லட் ஃபிளேர் சாம்பியன் ஆகிற மாதிரி தான் இருக்கும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஷார்லட் ஃபிளேர் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறது தான் முட்டிக்கிட்டு இருக்குது. எப்போவுமே ட்ரிபிள் ஹெச்சுக்கு அவருடைய ஃப்ரெண்டுனா ரொம்ப பிடிக்கும். ஷா நம்ம ஐயா ஏழு பொண்டாட்டிக்காரரு ரிஃப்ளேரு. ஸோ அவரோட பொண்ணை கண்டிப்பாக விட்டு கொடுப்பாரா? இந்த அம்மாவும் சொ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நாலு புருஷங்காரனை வச்சுட்டு பஞ்சாயத்துக்கு தேடிட்டு இருக்குது. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கண்டிப்பாக இந்த வருஷம் WrestleManiaல சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் நியூ சாம்பியன்ஷிப்பை இந்த வருடம் WrestleManiaல ஆகிட்டாங்கன்னா இது ஒரு பெரிய ரெக்கார்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடி டபிள்யூடபிள்யூல இருக்கிற என்எக்ஸ்டி டைட்டிலேருந்து ஸ்மாக் டவுன் ரான் சொல்லிட்டு எல்லா டைட்டிலையும் தூக்கி காட்டிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் WrestleManiaல உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை மட்டும் விட்டுட்டாங்க. ஸோ அதையும் வின் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அண்ட் வேர்ல்ட் ஹெவி சாம்பியன்ஷிப்பும் இருக்குல்ல, ஸோ அந்த பக்கமும் பேருவாங்க, கவலைப்படாதீங்க. அண்ட் இந்த வருடம் WrestleManiaவை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான ப்ரெடிஷனும் ஒரே பக்கம் தான் இருக்குது. அது நம்ம டிஃபினி பக்கம் இல்லை, ஆப்போசிட்டாக ஷார்லட் ஃபிளேர் பக்கம். ஸோ டிஃபினியை WrestleManiaக்கு அப்புறமா எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கன்னே தெரில. மேபி இதுக்கு முன்னாடி வந்து அண்டர் ரேட் ஆகிட்டாங்களே அந்த மாதிரி ஆக்க போகிறாங்களான்னு தெரில. ஆனால் டிஃபினியோடைய டைட்டில் ரேஜன் இப்போ தான் வந்துருக்குது, கொஞ்ச நாள் ஆக்கலாம், ஆனால் ஆக்க மாட்டாங்க போல இருக்குது. அடுத்த match world heavyweight championship match for the Gunther versus Jey Uso. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ப்ரெடிஷனை சொல்லலாம். ஒன்று வந்து ஜே ஊசோ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகி அவருடைய ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணலாம். ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போதைக்கு குந்தர் வந்து டைட்டில் ரேஜின் அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஸோ அவர் WrestleManiaல சாம்பியன்ஷிப் ரீட்டைன் பண்ணதுக்கப்புறமா ஃபேன்ஸோடைய கவனம் வந்து குந்தர் பக்கம் போகும். ஸோ அதுக்காகவே குந்தர் வந்து இந்த வருஷம் WrestleManiaல சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ண வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற செய்தி வந்துட்டு இருக்குது. ஓகே, பட் கரெக்ட் தான். பட் ஆனால் ஜே ஊசோடைய இது முதல் அத்தியாயம் கிடையாது, நான்காவது அத்தியாயம். இதுக்கு முன்னாடி மூணு தடவை மோதியும் பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவால் குந்தரை வீழ்த்த முடியல. இதுலேயும் வீழ்த்த முடியலன்னா ட்ரூ மாக்கின்டே ரோமன் ரெயின்ஸ் கதை தான். எத்தனை தடவை வச்சாலும் என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் ஜே ஊசோ தான் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவார். இது ஒரு மூமெண்டபுளாக இருக்கும். ஸோ இதை வந்து WrestleManiaவுடைய ஸ்டார்டிங்லேயே வைக்காமல் இடைப்பட்ட நேரத்தில், அதாவது மெயின் ஈவெண்ட்டுக்கு முன்னாடி வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு கிடைச்சிருக்க செய்தி பற்றி இதை ஒரு ஸ்டார்டிங்கை நடத்த போகிறாங்கன்னு அப்படி நடத்தாமல் இருந்தால் சரி தான். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ராயல் ரம்பிளில் காட்டின அந்த ஹைப்னஸை WrestleMania டைமில் ஜே ஊசோக்கு காட்டலை. ஏன்னா அந்த ராயல் ரம்பிள் வெற்றியே ஒரு இது இல்லை. அந்த இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நிறைய ஸ்டோரியை டெவலப் பண்ணனாலும் WrestleMania டெவலப் பண்ண முடியல.
ஸோ இந்த மேட்சுடைய ரிசல்ட் அண்ட் பொசிஷனை இன்னொரு விதத்துலையும் நான் சொல்லுவேன். அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, சோழர் பரம்பரையில் மீண்டும் ஒரு எம்எல்ஏ, அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸோடைய பரம்பரையில் மீண்டும் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன், அது நம்ம ஜே ஊசோ. இதில் ஜிம்மி ஊசோடைய பங்கை நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். ஸோ ஜிம்மி ஊசோ மூலியமாக ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜிம்மி ஊசோ ஒன்றும் பண்ண மாட்டார், மேபி டிஸ்ட்ராக்ஷன் பண்ணலாம். அடுத்த match main event of the WrestleMania day one, Seth Rollins versus C M Punk versus Roman Reigns. இந்த யார் கணிக்க முடியாது, ஒருத்தராலும் கணிக்க முடியாது. இதில் நான்லாம் வெற்றியாளர் யாருன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் கூட சேர்ந்துருவார். ஸோ பால் ஹேமன் செத் ரோலின்ஸ் பக்கம் போகும்போது அவர் ஆல்ரெடி பவராக தான் இருக்கார். ஸோ இதன் மூலியமாக அவர் வந்து ரோமன் ரெயின்ஸையோ அல்லது சிஎம் பங்கு பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அல்லது என்ன சொல்கிறாங்கன்னா, அகைன் வந்து பால் ஹேமன் வந்து ரோமன் பக்கமே சாஞ்சிருவார். என்னுடைய விசுவாசம் எப்போவுமே என் ட்ரைபல் சீஃபுக்கு தான்டா, எப்போவுமே என் வாக்கும் ட்ரைபல் சீஃபுக்கு தான், ட்ரைபல் சீஃப் பக்கம் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைபல் சீஃப் பக்கம் போயிடலாம். மூணாவது ஒன்று இருக்குது, சிஎம் பங்க் பக்கம் போகிறது. ஸோ மனசு வலிச்சு, அதாவது சி ரோமன் ரெயின்ஸ் பக்கம் தான் எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது ஆசை. பட் நான் கொடுத்த வாக்கு அப்படிங்கிறது நான் செத்த சிஎம் பங்க் பக்கம் தான் இருப்பேன். அப்போது சிஎம் பங்க் சொல்கிற ஒரு விஷயம், சிஎம் பங்க் அந்த ரெசல்மேனியாவில் என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா அதை பாலியமன் செய்யணும். ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா நீ சேர் எடுத்து பாலியமன் அடி அப்படின்னு சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக அடிச்சு தான் ஆகணும். அண்ட் செத் ரோலின்ஸையும் அப்படின்னு சொன்னாலும் அடிச்சு தான் ஆகணும். ஸோ அதாவது மனசே இல்லாமல் அடிப்பார் என் ட்ரைபிள் சீஃப் அடிக்கிறேன்னு. ஏன்னா அவர் சொல்ல சொன்னது சிஎம் பங்கு. ஏன்னா சிஎம் பங்க் சொன்னதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்காரு. அப்படி டிஸ்ட்ராக்ஷன் ஆகி சிஎம் பங்க் வந்து வின் பண்ணலாம். இப்படி பலவிதமான ரூமர்ஸ் இருக்குது. மேபி சிஎம் பங்க் வந்து இப்போ பார்லிமெண்ட் பக்கம் இருக்காரு. அண்ட் இந்த மேட்சோடைய ஒரு முக்கியமான ஆளே பார்லிமெண்ட் தான். பார்லிமெண்ட்டை வச்சு தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் காயவே நடத்திருக்கிறாங்க. ஸோ எந்த பக்கம் காயடிக்க போகிறாங்க அப்படின்னு தான் தெரில. சரி, இந்த ஸ்டோரியை நான் எப்படி சொல்வேன்னா, இதுக்கு முன்னாடி ஜே ஓ ஸ்டோரியில் ஒன்று சொன்னோம்ல, சோழர் பரம்பரையில் ஒரு அடுத்த ஹெவி சாம்பியன். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, மூன்று கன்னி பசங்களும் கன்னித்தன்மை இல்லாத ஒரு கிழட்டு பயலும் அப்படின்னு தான் இந்த ஒரு ஒன்லைனாக சொல்லணும் போல இருக்குது. சரி, ஓகே. பட் ஆனால் இருந்தாலும் வாய்ஸ் மேன் உண்மையிலேயே ஒரு வாய்ஸ் மேன் தான். அதாவது அவர் ஒரு ஞானியில் ஞானிக்கும் மேலே.